வணக்கம் நண்பா, welcome back to our channel Creators Navigation. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then நம்ம வீடியோஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு சப்ஸ்கிரைபர் அப்படின்றது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் தேவைப்படுது, ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then நாம வந்துட்டு நிறைய வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் செக் பண்ணுங்கள். அதே நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜியோ ஏர் ஃபைபரில் சில புதுசாக ஆஃபர்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரீடம் ஆஃபர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய விட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். And then Jio Airfiber அப்படின்னா என்னது அப்படின்னு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலை பாருங்கள், செக் பண்ணுங்கள். அதில் நிறைய வீடியோஸ், அதை பற்றின அப்டேட்டு, அதில் இருக்கிற ப்ரோஸு கான்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாமே நான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி, ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜியோ ஃபைபர் அப்படின்றது ஏர் ஃபைபர் அண்ட் ஃபைபர் ரெண்டையும் இன்க்ளூட் பண்ணதான். ஸோ அந்த ஃப்ரீடம் ஆஃபர்னு சொல்லிட்டு இப்போதைக்கு விட்டுருக்காங்க, ஓகேங்களா? இது வந்துட்டு எப்போலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலை இருக்கு இல்லையா? ஸோ அதுலேருந்து நமக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வரைக்குமே இந்த ஆஃபர் வந்துட்டு இருக்க போகுது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு யார் யாருக்கு இந்த ஆஃபர் வந்துட்டு அவைலபிள் அப்படின்னு பார்த்தோம்னா all existing bookings activated till fifteenth August, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி இந்த ஏர் ஃபைபரோ ஜியோ ஃபைபரோ அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு இன்னுமே உங்களுக்கு அது வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணி தரலை அவங்க அப்படிங்கும்போது பதினஞ்சு வரைக்குமே அவங்க வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆஃபர் வந்துட்டு அப்ளிகபிள். அதே நீங்கள் வந்துட்டு புதுசாக புக் பண்ணுறீங்க, ஸோ உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்குள்ளே ஆக்டிவேட் பண்ணி தராங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்துட்டு அப்ளிகபிள். அதுக்கப்புறம் all new activations till fifteenth, ஓகேங்களா? எந்த ஒரு ஆக்டிவேஷன் ஜியோ ஏர் ஃபைபரோ ஃபைபரோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்துட்டு அப்ளிகபிள், ஓகேங்களா? அண்ட் then இதில் பிளான்ஸ் இன்க்ளூடட் பார்த்தீங்கன்னா ஜீரோ இன்ஸ்டலேஷன் வேலிட், ஓகேங்களா? இது வந்துட்டு இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் அப்படின்றத பிடிக்க மாட்டாங்க, நமக்கு ஜீரோ ருபீஸ் தான், ஓகேங்களா? அதாவது மூணு மாதம், ஆறு மாதம், பன்னெண்டு மாதம் இந்த வேலிடிட்டி. நான் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் பன்னெண்டு மாதம் தான் வேலிடிட்டி கொடுத்துருந்தாங்க. இப்போ புதுசாக மூணு மாதத்துக்கான வேலிடிட்டியும் ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க Jio Air Fiber and fibre ரெண்டுலேயுமே, ஓகேங்களா? Offer is valid for both Air Fiber five G and plus new subscribers, ஓகேங்களா? அதாவது ஏர் ஃபைபர் ப்ளஸ் போடுறவங்களுக்கும் ஏர் ஃபைபர் நார்மலாக ஃபைவ் ஜி போடுவீங்க இல்லையா, அவங்களுக்குமே இந்த ஆஃபர் அப்படின்றது கிடைக்கும், ஓகேங்களா? பிளான் ஒர்க்கிங்கை பார்த்துடலாம் இப்போது. ஸோ ஆஃபர் டீல்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு மூணு மாதத்துக்கானது, ஓகேங்களா? இதில் வந்துட்டு நமக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தோரு ரூபா அப்படின்றது இதில் சார்ஜஸ் அப்படின்றது பிடிப்பாங்க மூணு மாதத்துக்கானது, ஓகேங்களா? இதில் இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் அப்படின்றது தௌசண்ட் ருபீஸ், ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம பே பண்ண வேண்டியது மூவாயிரத்தி நூற்றி இருபத்தோரு ரூபா அப்படின்றது நம்ம வந்துட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நமக்கு இந்த ஆஃபர்னு சொல்லிட்டு நமக்கு அந்த இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் அப்படின்றது கம்மி பண்ணிடுறாங்க வித் ஃப்ரீடம் ஆஃபர், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு கஸ்டமர் பேஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தொன்று ஒன்லி, ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நீங்கள் பே பண்ணது என்னவோ ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தொன்று அந்த இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் அப்படின்றத கட் பண்ணியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா Jio fi fiber and air fiber ரெண்டுத்துக்கான ஒரு offer அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் இது வந்துட்டு ரொம்ப பெரிய ஆஃபர்லாம் கிடையாது. அதே நம்ம வந்துட்டு ஒரு ஆயிரரூபா அப்படின்றது இந்த டைமில் மிச்சம் பண்ணலாம். இனிமேல் கொஞ்ச நாள் போக போக நமக்கு இந்த விஷயங்கள் வந்துட்டு மாறலாம். ஓகேங்களா? இதில் ஃப்ரீடம் ஆஃபர்னு சொல்லிட்டு free installation worth thousand rupees. ஓகேங்களா? நமக்கு வந்துட்டு தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றது இன்ஸ்டலேஷனுக்கு பிடிக்க மாட்டாங்க. அதே இதில் நமக்கு என்னென்ன கிடைக்குதுன்னு பாருங்களேன். பதிமூணு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் கிடைக்குது. அதே eight hundred plus digital T V channels. அப்புறம் பார்த்திங்கன்னா five ninety nine plan, unlimited WiFi. So unlimited அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த ஒன் டிபி அப்படின்றது கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஒன் டிபிக்கு மேலே நீங்கள் ஒன் மந்தில் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் அப்படின்றது கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு அந்த ஸ்பீடு அப்படின்றத ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே இது பார்த்திங்கன்னா த்ரீ மந்த் பேக்கில் தான் கொடுத்துருக்கிற மாதிரி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ அந்த உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா அந்த number six double zero zero eight six double zero zero eight அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அண்ட் then உங்களுக்கு வேறு எதுவும் அதை பற்றி டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. ஆர்எல்ஸ் அங்கே கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அண்ட் then இதில் இதுவுமே பார்த்திங்கன்னா அதே ஆஃபர் டீட்டெயில் தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த பிக்சரில் என்ன வந்திருக்கோ அதே தான் நான் இங்கே நோட்ஸாகவும் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் then இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புதுசாக இருக்குது, அண்ட் then இதை வந்துட்டு ஏதோ புரிஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் நம்ம ஒன் கே அப்படின்றத ரீச் பண்ணிடுவோம். And then Jio air fiber and fiber பற்றின மோர் அப்டேட்ஸ், அண்ட் then நீங்கள் வந்துட்டு இன்டர்நெட் கனெக்ஷன் போடுறீங்க, ஸோ அதை பற்றின எதனா அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. அண்ட் then நான் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு நான் வந்துட்டு வீடியோவை மேக் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் then இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாராச்சும் புதுசாக இன்டர்நெட் கனெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த விஷயங்களை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அண்ட் then அவங்க வந்துட்டு இந்த ஆஃபர் அப்படின்றத யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ புதுசாக எதனா கனெக்ஷன் போடுறீங்க வீடு ஆர் ஆஃபீஸுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் இப்படி ஒரு ஆஃபர் இருக்குது அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் then உங்களுக்கு ஓகே அப்படின்னு தோணும்போது நீங்கள் இந்த வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். Bye bye.